கடை நேம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடை நேமு ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதுதான் கடை நேம். இவங்க தான் ஓனர் போல இருக்குது. இது வந்து வீட்டுக்கு தேவையான மசாலா ஐட்டம், சாக்லேட், இந்த டீ கப்பு, தேன், ஒரிஜினல் தேன், மலை தேன்,
ಎಲ್ಲ
ஏம்பா தேன் வாங்குங்க, ஒரிஜினல் தேன் தானா?
வத்தி எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
நீங்கள் செக் பண்ணி வேணா வாங்குங்க. அவர் எப்படி செக் பண்ணி தராங்கன்னு தெரியல.
மசாலா, ஊறுகாய்
ஒன்று வாங்கி ஒவ்வொன்று
ஒரு மினிட் கை காமிக்க.
எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
தண்ணிக்கு போட்டா
ஆனா நார்மல் பேப்பர் போட்டா தெரியும்.
எல்லாம் வந்து காஃபி தூள் இருக்குது,
ஒரு வாட்டி முடியல தடவி
எப்படி என்ன?
டீ தூள் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
பாருங்க, வெள்ளையா ஆகுமில்ல.
நல்லா தான் இருக்குது.
இதா
ஆனால் என்ன மசாலான்னு
10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஃபோன் நம்பர்
தெரியல.
அல்ல, நான் சொல்றேன்
கொடு, எனக்கு ஆர்டர் பண்ணி கூட வர வச்சிருவேன் நான்.
காஃபி இருக்குது பாருங்க, காஃபி
மேடம், நாங்க ஒரு மினிட் சொல்றது கேளுங்க.
ஏன்னா நிறைய கேட்குறாங்க.
10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னா இவர் கூட சொல்லிட்டு இருக்கேன், கேளுங்க.
இதெல்லாம் மிளகு,
பேப்பர்
மிளகு இருக்குது.
உனக்கு ಎಷ್ಟು கொடு? 1 கிலோ
இது என்னன்னு தெரியல, இது என்னன்னு தெரியல.
வேலை வேலை சொல்லி கொடு.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சால் இதுக்கு என்னன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
550.
50 ரூபா கம்மி.
10% டிஸ்கவுண்ட் 450 தானே ஆகுது.
அன்னாச்சி பூவு, ஜாதிபத்திரி,
600 60 ருபீஸ் குறையுமில்ல.
ஏன்னா அதெல்லாம் இல்லைண்ணா, நான் வாங்கினா தான் குருசாமி அங்கே எல்லாரையும் உட்காந்துக்கிறேன்.
கிராம்பு, மிளகு,
500 ரூபா போட்டு கொடு தரேன், அவ்வளோ.
சார் ஆகாது.
ஏலக்காய்,
500 ரூபாய்க்கு நான் ஒரு மினிட் நான் சொல்றேன்.
பட்டை, ஸ்லோன் பட்டை,
ஜஸ்ட் 2-3 மந்த்ஸ் ஆயிட்டேன்னா இந்த தேனுக்கு 800 ருபீஸ் நான் தான் சேல் பண்றேன். சும்மா அப்படி வச்சுட்டேன்னா 800 ருபீஸ்க்கு நல்ல தேனே போகிறது.
சாதா பட்டை, இதெல்லாம் சாதா பட்டை, சாதா பட்டை.
நான் கேட்டது எழுது கேளுங்க.
இல்லை வேண்டாம்.
நான் ஒரு பத்தி அங்கே சொல்லிட்டேன், என்ன 10% கொடுக்கணும்னு.
சுக்கு வச்சிருக்கிறாங்க. மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம்,
சரிங்க, 10% நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டேன்.
நிறைய ಅಲ್ಲ, ಎಲ್ಲ ಸಾಮಾನು ತಗೊಂಡ್ರೆ
10%
கடை கல்பாசி
10% ಕೊಡುವ.
ಅದೇ
இருக்குது, கீழே இருக்குது கல்பாசி,
ಬರೀ ಒಂದು ಜೇನುತುಪ್ಪದಲ್ಲಿ ಎಷ್ಟು ಕೊಡಕ್ಕೆ?
ಹಾಗೆ ನಾನು 10% ಅಂದ್ರೆ 60 ರೂಪಾಯಿ ಡಿಸ್ಕೌಂಟ್ ಮಾಡು.
கல்பாசி. இது வந்து கறி குழம்புக்கு போடுறது.
ನಿಮಗೆ
இது ஏதாவது ஜூஸ் போட்டு குடிக்கிறதுன்னாங்க, அது என்னன்னு தெரியல.
60 ರೂಪಾಯಿ ಡಿಸ್ಕೌಂಟ್ ಆಗುತ್ತೆ.
கொம்பு மஞ்சள். இது என்ன மராட்டி மொக்கு மாரி இருக்குது. இங்கே ஏதோ பவுட்ரு ஐட்டம்லாம் வச்சுருக்குறாங்க.
540ಕ್ಕೆ ಕೊಡ್ಬೋದು.
சரிங்களா? இதெல்லாம் வந்து கலந்து வச்சுருக்குறாங்க, பாக்கெட்டு கலந்து வச்சுருக்காங்க. எல்லா பொருளும் இருக்குது. இந்த பாதாம் பிசினி தான் இருக்குது, பாதாம் பிசினி இருக்குது, இது இருக்குது. அப்புறம் ஃபுல்லாக நிறையா வச்சுருக்குறாங்க கடை ஃபுல்லாக. அதான் நட்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை, ஜீரக மிட்டாய், ஜீரக மிட்டாயெலாம் இருக்குது பாருங்க. ஜீரக மிட்டாய். இது என்ன இது? முந்திரியில் ஏதோ மசாலா போட்டு வச்சுருக்குறாங்க. ஏலக்காய் வச்சுருக்குறாங்க. ஏதோ மிட்டாய் போல இருக்குது. சாக்லேட் வச்சுருக்காங்க, கப்புலேயே வச்சுருக்காங்க. இந்த காஃபி போடுற டிகிரி காஃபி போடுறதுக்கு இதெல்லாம் வந்து பதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. பைனாப்பிள், ஏதோ ஃப்ரூட் ஐட்டம்லாம் வச்சுக்கிறாங்க.
10 ರೂಪಾಯಿ ಡಿಸ್ಕೌಂಟ್
சாக்லேட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப்பு, ஹெர்பல் ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து ஹெர்பல் சாக்லேட், செரி இருக்குது, எல்லாம் சாக்லேட் வச்சுருக்காங்க.
எல்லாம் இருக்குது. பக்காவாக வந்து கொரியர் கூட பண்ணி விட்றாங்க. பேக்கிங்லாம் வச்சுக்கிறாங்க.